Hi friends, welcome to YOGASREE nursery garden. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 6 இன்ச் பாட்லேயே ஒரு 5 kg grow பேக்லேயும் இருக்கிற ரோஸ் பிளான்ட் தான் பார்க்க போகிறீங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷனுங்க, ரொம்ப ரொம்ப ரேரான எக்ஸாக்டிக் கலெக்ஷன் ஃபுல்லாமே நம்மக்கிட்ட இருக்கும். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபுல்லாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த மாதிரி பிளான்ட் எப்படி எந்த சைஸில் இருக்குது, எப்படி இருக்குன்றது நான் எடுத்து வச்சும் காமிப்பேன். கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு வேணுன்றதை பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த மாதிரி வந்து ஃப்ளவரை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுக்கு அனுப்புனா நம்ம ப்ரைஸ் சொல்லுவோம். இந்த மாதிரி நிறைய பார்த்தீங்கன்னா ஒயிட் கொடி ரோஸு, பிங்க், அந்த பிரிட்டிஷ் குயின் ரோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கேட்லாக்லேயே இருக்கும். ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரில் பார்த்தீங்கன்னா கேட்லாக்ல பார்த்தீங்கன்னா அதனுடைய ப்ரைஸோட பார்த்தீங்கன்னா நம்ம ஆட் பண்ணி வச்சிருப்போம். அதுலேயும் பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஃப்ரூட் பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா அதிலே இருக்குங்க, அதனுடைய ப்ரைஸோட இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இன்றைக்கி என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்குற கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சைனா ரோஸுங்க. இது பார்த்தீங்கன்னா சென்டரில் பார்த்தீங்கன்னா லைட் பிங்க் கலர்லேயும் சுற்றியோரும் பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க் கலர்லேயும் இருக்கும். லீவே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டிஸாக சின்ன சின்னதாக இருக்கும். மொட்டு பாருங்க எவ்வளோ எடுத்திருக்குன்னு பாருங்க. இந்த மார்க்கெட்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய மாலை கட்டுறதுக்கெல்லாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. நிறைய பூ பூக்கணும்னு கேட்பாங்க. அந்த மாதிரி தாங்க இது. உங்களுக்கு வந்து நர்சரிக்கு வேணும்னா வியாபாரத்துக்கு வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை உங்களுக்கு தோட்டத்துக்கு வேணா கூட வாங்கிக்கலாம், இல்லை ஒரே ஒரு செடி மட்டும் வேணும்னா ஒரு செடியும் நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். நீங்கள் எதுலங்க பார்சல் பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் கொரியரும் சாயில் ரெடியூஸ் பண்ணி அனுப்புவோம். இல்லை அப்படின்னா MSS டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்புவோம். பாருங்களேன் எவ்வளோ மொட்டை எடுத்திருக்குன்னு பாருங்களேன். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா துளுப்பு வந்துட்டு இருக்கு. எவ்வளோ நல்லா துளுப்பு வரும் பாருங்க. இந்த மாதிரி ஃப்ளவர் மலர்ந்துச்சுன்னா இந்த இடத்துல வந்து கட்டிங்ஸ் பண்ணி விட்டாதான் நெக்ஸ்ட் வந்து பூ பூக்கும். இங்கே பாருங்களா, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு துளுப்போடு தான் இருக்கு. ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. பிளான்ட்லாம் வந்து குறைய சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் அனுப்புவோம். ஒரு பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 6 பிளான்ட் வைக்கலாம். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த ரோஸ் பிளான்ட் என்ன பார்க்க போறோம்னா சம்மர் ஜோன். இங்க பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும், அழகுக்கு வைக்கிற ரோஸ் பிளான்ட்னு சொல்லலாம். இது நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு லைட் கலர்ல இருக்குங்க. இதனுடைய ஃப்ளவர் ஃபுல்லா ஓப்பன் ஆயிடுச்சுன்னா ஒயிட் கலர்ல மாறும். நிறைய பூ பூக்குங்க. ஒரு சின்ன இந்த சின்ன பிளான்ட்ல இதுல பொறுத்த வரைக்கும் ஒரு 50 மொட்டு இருக்கு, 50 பூ மலர்ந்துருக்கு. இது நம்ம பறிச்சு யூஸ் பண்ணலாம்னா பறிச்செல்லாம் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டா இது வந்து ரொம்ப ஒரே ஒரு அடுக்கு தான் இருக்கு. இது ஃப்ளவர் ஒன்று பறிச்சு காமிக்கிற பாருங்க, இந்த மாதிரி ஒரே ஒரு அடுக்கு தான் இருக்கும். பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும். அழகுக்கு வேணுங்க. எங்க வீட்டு முன்னாடி வந்து பாட்ல வைக்கிறோம், இல்ல நிலத்துல கூட வீட்டு முன்னாடி இந்தாண்ட சைடு அந்தாண்ட சைடு ஒண்ணு ஒண்ணு வச்சீங்கன்னா அழகா தெரியும். வேணுன்றவங்க இதை புக் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்தது என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஃபேரி ரோஸுங்க. நல்லா பாத்தீங்கன்னா கொடி டைப்ல ஓடும். இங்க பாருங்களேன், பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும். எல்லாமே பாத்தீங்கன்னா கொடி டைப் தான் ஓடுங்க. பார்க்கும் போதே பாருங்க, ஒரு 6 இன்ச் பாட்ல தான் இருக்கு. இது மாதிரி பாத்தீங்கன்னா லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா எஜ்ஜில் வந்து பிங்க் கலர்ல பூ பூக்கும். நல்லா கொத்து கொத்தா பூக்குங்க. ஒரு கொடி டைப் நம்ம வீட்டு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு கொடி டைப்ல ஒரு ஸ்டிக் வச்சு கட்டி விட்டீங்கன்னா அது சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பூ பூக்கும் போது வீட்டுக்கு பாத்தீங்கன்னா அழகா தெரியுங்க. பார்க்கும் போதே நல்லா பாத்தீங்கன்னா ஒரு டார்க் பிங்க்கும் லைட் பிங்க்கும் பாத்தீங்கன்னா மலர மலர பாத்தீங்கன்னா லைட் பிங்க் ஆயிடும். மொட்டை இருக்குள்ள பாத்தீங்கன்னா டார்க் பிங்க் கலர்ல இருக்கும். இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு 6 இன்ச் பாட்டில் தாங்க இருக்கு. வேணுன்றவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க அடுத்த கலர். அடுத்த கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் ரோஸ். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஐஸ்கிரீம் எப்படி ஒரு சாஃப்டாக அழகாக இருக்குமோ லைட் கலரில் அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த ரோஸும் பார்த்தீங்கன்னா. இது சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் பிங்க் கலரில் இருக்கும். ரோஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேபி பிங்க் கலரில் இருக்கும். ரோஸு பார்த்தீங்கன்னா நல்லா திக்காகவே இருக்குங்க. பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும். 1 வீக் ஆனால் இந்த பெட்டல்ஸ் வந்து மலர்ந்து வந்து உதிராது, அந்த அளவுக்கு திக்காக இருக்கும் ரோஸு. இது செடியே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லோ க்ரோத்திங்காக தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே பூ பூத்தாலே நல்லா பெரிய பெரிய சைஸாக பூக்கும். பார்க்க பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். வாங்க இன்னும் அடுத்த கலர் பார்த்துட்டு வந்து காமி. அடுத்தது பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க் கலர் இருக்குங்க இந்த ரோஸு. இது ஃபுல்லாக ஓப்பன் ஆனாலும் பார்த்தீங்கன்னா பெட்டல்ஸ் வந்து ஷேட் ஆகவே ஆகாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா திக்காகவே இருக்கும். ரோஸும் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக இருக்கும், டார்க் கலரில் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பூ பூக்காது. ஒரு டைம் பூத்துச்சுன்னா 5 பூ 6 மொட்டு எடுக்கும். அங்கே பாருங்களேன், பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும். கொத்து கொத்தா மொட்டு விடுங்க, நல்லா அழகா இருக்கும். இது ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சுன்னா பெரிய சைஸில் இருக்கும் நல்லா. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 kg grow பேக்கில் தான் இருக்குது. சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா பூ கொடுக்கும். ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி லீஃப் சென்டரில் பார்த்தீங்கன்னா துடுப்பு வந்து நல்லா அழகாக பூ கொடுக்கும். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்தது பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஆரஞ்சுங்க. ஆப்பிள் ஆரஞ்சு ரோஸ்ன்னு சொல்லுவாங்க இதனுடைய நேமு. இதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய புஷ்ஷாக கொத்து கொத்தா பூக்குங்க. ஒரு டைம் பூத்துச்சுன்னா 5 பூ 6 பூ பூக்கும், அந்த அளவுக்கு பூக்கும். பிளான்ட் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. இது ரொம்ப ரொம்ப ரேரான கலர் இது பொறுத்த வரைக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு சென்டரில் பார்த்தீங்கன்னா டார்க் கலரில் இருக்கும். ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் லைட் ஆரஞ்சு கலரில் மாறும். ஆனால் பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோலலாம் நிறைய போட்டிருப்பேன் அந்த மாதிரி வெரைட்டிங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான கலெக்ஷன் தான் இது இருக்கும். நிறைய பிளான்ட் இல்லைங்க, 1 பிளான்ட் 2 பிளான்ட் தான் இருக்கும். புக் பண்ணுறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கலர். அடுத்து பார்க்க போகிறது கலர் என்ன ரோஸ் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கலர் ரோஸ். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 2-3 கலர் கலந்த மாதிரி இருக்கும். ரோஸ் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு இங்க பாருங்களா, காமிக்கிற பாருங்க. உள்ள பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலர்லையும் சுத்தூரும் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் கலர்லையும் உள்ள பார்த்தீங்கன்னா இன்னொரு லைட் பிங்க் கலர்லையும் இருக்கும். பார்க்கும் போது எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மொட்டு பாருங்க எத்தனை மொட்டு எடுத்திருக்குன்னு. உங்களுக்கு துளுப்பும் பாருங்க எவ்வளோ துளுப்பு இருக்குன்னு தெரியும். நிறைய மொட்டு எடுத்திருக்குங்க. நல்லா பிளான்ட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா இருக்கு. நிறைய சீக்கிரம் சீக்கிரமா மொட்டை எடுத்து சீக்கிரமா பூ வைக்குங்க. கொத்து கொத்தா பூ வைக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் ரோஸ் தான். இது இன்னொரு பிளான்ட் எடுத்து வச்சு காமிக்கிறேன். இங்க பாருங்க, பார்க்கும் போதே தெரியும் எவ்வளோ பூ பூத்துருக்கு, எத்தனை மொட்டை எடுத்திருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே மொட்டு தாங்க. கண்டிப்பாக இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த ரோஸ் கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெட் வெல்வெட் ரோஸுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா இது பெரிய சைஸ் பூக்கும் ரோஸு. இதுலேயே பார்த்தீங்கன்னா சின்ன ஸ்மால் பட்டன்ஸும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் இருக்குது. நல்லா நிறைய பிரான்ச்சஸ் எடுத்திருக்கு. பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும் பாருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குது. பெட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா வெல்வெட் மாதிரி ஷைனிங்காக இருக்கும். டார்க் மெரூன் கலரில் ஷைனிங்காக இருக்குங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். பெரிய பெரிய ரோஸுங்க இது. பாருங்க எப்படி மொட்டை எடுத்திருக்குன்னு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. வாங்க இன்னும் அடுத்த கலர் பார்க்கலாம்.
அடுத்த ரோஸ் கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பலூன் ரோஸுங்க. இது பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது, பார்க்கும் போதே வந்து சூப்பராகவே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ராக்ரன்ஸ் வருங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இது பாருங்க 2-3 கலரை கலந்த மாதிரி வரி வரியாக இருக்குது. இது பேர் தாங்க பலூன் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம பலூன் எப்படி கலர் கலராக இருக்கும் அந்த மாதிரி. இது பிளான்ட் பாருங்க 5 kgல எந்த அளவுக்கு க்ரோத்திங் இருக்குன்ட்டு நல்லா சூப்பராகவே இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா பெட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா ஃப்ராக்ரன்ஸ் வரும். வேணுன்றவங்க இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். வாங்க இன்னும் அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த ரோஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா லைட் பர்பிள் கலர் ரோஸ். ரொம்ப ரொம்ப ரேரான ரோஸுங்க. இது நல்லா ஃப்ராக்ரன்ஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடுக்கு தான் வரும். கலர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அங்கே பாருங்களேன், பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ லைட் பர்பிள் கலர்ல இருக்குன்ட்டு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரோஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக இருக்கிறத ரொம்ப விரும்புவீங்க. பிளான்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கு பிளான்ட். இதை பொறுத்த வரைக்கும் இது பார்த்தீங்கன்னா 2 பிளான்ட் தாங்க இருக்கு. வேணுன்றவங்க டக்குன்னு புக் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்து பார்க்க போகிற ரோஸ் கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாட் ரோஸுங்க. நல்லா நல்லா பேபி பிங்க் கலர்ல இருக்கும். நல்லா வாசனையாக இருக்குங்க. நல்லா சென்ட் ரோஸ் எப்படி வாசனையாக இருக்கும், அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். இந்த மாலை கட்டுவாங்க மார்க்கெட்டில், அந்த சைடு போகும்போதே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கமகமான வாசனை அடிக்குதுன்னு தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குங்க. இது 6 இன்ச் பாட்டில் தான் இருக்கு. நிறைய க்ரோத்திங், நிறைய பூ. ஒரு மீடியம் சைஸ் ஒரு 3 மந்த் 4 மந்த்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 20 பூ 30 பூ பூக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது கொடுக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணியிலலாம் போட்டு விட்டுட்டு சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிங்காக மாறும் ஸ்கின் எல்லாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் ஃபேஸ் வாட்டர்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் தான் தயாரிக்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம ஒரு ஃபோட்டோங்களுக்கெல்லாம் வேணுன்றவங்க, பூ வேணுன்றவங்க கண்டிப்பாக இது ஒரு பிளான்ட் வைங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த ரோஸ் கலெக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மினி மினி ரோஸுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா குட்டி குட்டிஸாக இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி குட்டி ரோஸ்ன்னு சொல்லலாம் இது பேர். இங்கே பாருங்க எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு பாருங்களேன். இதில் எத்தனை மொட்டு இருக்குன்னு உங்களால் பாருங்களேன். ஒரு இதுலேயே கண்டிப்பாக ஒரு 15 மொட்டுனா இருக்கு. பிளான்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு பச்சை மல்லி இல்லை குண்டு மல்லி இருக்குல்ல, அதில் வச்சு கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா இது யூஸ் பண்ணுவாங்க. குட்டி குட்டிஸாக இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா அழகுக்கும் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். நிறைய பூத்த மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க பிளான்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 5 kgல இந்த மாதிரி தாங்க இருக்குது. கண்டிப்பாக ஒரு பாட்டில் வச்சு நீங்கள் வச்சுக்கலாம். நம்ம பூ கட்டும் போது இதை பறித்து யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இன்னும் அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த கலர் பார்க்கறது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு கல்கத்தா ரோஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. இது எப்படிங்க டிஃப்ரெண்ட்டுன்னு தெரியும்னா பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும். இங்கே பாருங்களேன் அடுக்கடுக்காக இருக்குது. இங்கே பாருங்க மலர் மலர் பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்காக வந்து இந்த காம்பே பார்த்தீங்கன்னா மறைஞ்சிரும் அந்த அளவுக்கு இருக்கு. பிளான்ட் பாருங்க எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா ஹைட்டாக இருக்கு. அதே மாதிரி இங்கே பாருங்களேன் காமிக்கிறேன் பாருங்க. இது எப்படி பூ பூ பூக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இது பாருங்க அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா துளுப்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்களேன் ஒரு ஒரு லீஃபுக்கு நடுவுலையும் பார்த்தீங்கன்னா துளுப்பு இருக்கு. நல்லா பார்த்தீங்கன்னா இது பாருங்களேன் கலர் கலர் சேஞ்ச் ஆகும். ஒரு எல்லோவும் இல்லைன்னா ஃபுல்லாக ஓப்பன் ஆச்சுன்னா இந்த மாதிரி ஆரஞ்சும் எல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரோஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸாக இருக்குது. கண்டிப்பாங்க இதுவும் நிறைய பூக்கும். சீக்கிரம் பார்த்தீங்கன்னா க்ரோத்திங் இருக்கும். வேணுன்றவங்க இதை புக் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது கலெக்ஷன். வாங்க அடுத்த கலர்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேரான கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா என்னங்க ரேர் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா லைட் பர்பிள் கலரும் டார்க் பர்பிள் கலரில் இருக்கும். இந்த ஃப்ளவர் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இது பிளான்ட் ஃபர்ஸ்ட் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு பிளான்ட் ஃபர்ஸ்ட் காமிச்சிடுறேன். இது ஃப்ளவர் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்களா. இந்த ஃப்ளவர் பாருங்க, நல்லா டார்க் பர்பிள் கலரும் லைட் பர்பிள் கலரும் கலந்த மாதிரி இருக்கு. நல்லா ஃப்ராக்ரன்ஸ் வருங்க, சும்மா சூப்பராகவே இருக்கும் பார்க்கும்போது. ரோஸு வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பலூன் ரோஸுங்க. இதே பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு ஒயிட்டும் வரி வரியாக இருக்கும். பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே இருக்கும். இது பிளான்ட் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ மொட்டை எடுத்திருக்கு. இதில் பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா 7-8 மொட்டை இருக்குது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மொட்டை வைக்கும். அவ்வளோ பெருசாக இருக்குது. நல்லா பிளான்ட்லாம் மெச்சூராக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். இதே பிளான்ட்டை கூட உங்களுக்கு சென்ட் பண்ணுறோம். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். தென் அடுத்த கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இதுவும் பலூன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 வெரைட்டி இருக்கும். அதில் ஒன் ஆஃப் வெரைட்டி இது. இது ரொம்ப ரொம்ப ரேருன்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா பிங்க்கும் லைட் பிங்க்கும் வரி வரியாக இருக்கும். பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 4-3 அடுக்கு தான் இருக்கும். அடுக்கு பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 kg grow பேக்கில் தான் நல்லா பெரிய பிளான்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா என் ஹைட்டில் பார்த்தீங்கன்னா பாதி ஹைட்டு அவ்வளோ ஹைட்டு இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. வேணும் கண்டிப்பாக இந்த மாதிரி ரோஸ் பிளான்ட்லாம் இந்த மாதிரி வேணும்னா கண்டிப்பாக நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. நிறைய கலெக்ஷன் போட்டுகிட்டே இருப்போங்க. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்களேன், பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஒரு 5 kgலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பிளான்ட் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோன்னு பாருங்க. இங்கே பாருங்களேன், இது பார்த்தீங்கன்னா ரொம்ப பேபி பிங்க் கலருங்க. ரொம்ப லைட் பிங்க் கலர்ல இருக்கு. பார்க்கும்போதே தெரியும் நல்லா பெரிய சைஸாக இருக்குங்க ஃப்ளவரு. பிளான்ட் பார்த்தீங்கன்னா இதே பிளான்ட் தாங்க உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்து பார்க்க போகிற இந்த ரோஸ் பிளான்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் குயின் ரோஸ் தாங்க பார்க்க போறீங்க. இங்கே பாருங்களேன், ரோஸ் பாருங்க எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். இதனுடைய இதழ்கள் எல்லாம் மொட்டு பாருங்க எப்படி எடுத்திருக்குன்னு சொல்லிட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 kg தான் இருக்கு. நல்லா நிறைய பிரான்ச்சஸ் எடுக்கும். அதே பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி. நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா டிஏபி ஒன் ஸ்பூன் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நிறைய பூ பூக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது அடுத்தடுத்து துளு பஞ்சு நிறைய பூ பூத்துட்டே இருக்குங்க. பிரிட்டிஷ் குயின் பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்க எவ்வளோ பிளான்ட் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பூ பாருங்க எவ்வளோ கொத்து கொத்தா பூத்துருக்குன்னு. இங்கே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பிங்க் கலரில் மாறும். இங்கே பாருங்களேன் மொட்டை இருக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட் பிங்க் கலரில் இருக்கும். ஃபுல்லாக ஓப்பன் ஆச்சுன்னா தான் ஒயிட் கலரில் மாறும். பிளான்ட் பாருங்க நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 200-100 பிளான்ட் வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. வேணுன்ற புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த ரோஸ் கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி குட்டியில் பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு மினி ரோஸ். இதுல பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்குங்க பாருங்களேன். பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. பிளான்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கு. நிறைய பார்த்தீங்கன்னா குட்டி குட்டிஸாக இருக்குங்க. இது லீஃப் எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கு. நல்லா அழகா இருக்குங்க. அங்கே பாருங்க பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. வேணுன்றவங்க இதை புக் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம்.
அடுத்த ரோஸ் கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிங்க் ரோஸுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ரோஸ் பாருங்கள் எவ்வளோ பிங்காக இருக்குன்ட்டு. நானே இதுலேயே பார்த்தீங்கன்னா 2-3 கலர் காமிச்சிருப்பேன். கொஞ்சம் லைட்டாக கலர் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மித்தபடி ஃபோ ரோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே சைஸில் தான் இருக்கும். 5 kg grow பேக்கில் தாங்க இருக்குது. எவ்வளோ க்ரோத்திங் எடுத்திருக்குன்னு பாருங்கள். மொட்டும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வேணுன்றவங்க இந்த ஃப்ளவரை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அடுத்த ரோஸ் கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா காப்பர் ரோஸுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா இதில் 2 கலர் இருக்கும். இது ஒன் ஆஃப் வெரைட்டி லைட் கலரில் இருக்கும். இது மொட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. இது 6 இன்ச் பாட்டில் புதுசாக வந்து ஸ்டாக் வந்திருக்குங்க. இப்போ அடுத்தது தான் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் துளுப்பு வரும். பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ ரெட் கலர் இருக்குது இல்லைங்களா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா துளுப்பு தான். எவ்வளோ புதுசாக இருக்குது பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பிளான்ட் இந்த பொறுத்த வரைக்கும். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தா ரோஸுங்க. இது என்னங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்கு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பூ பூக்குங்க. அதுதான் இதனுடைய ஸ்பெஷாலிட்டியே. இது பார்த்தீங்கன்னா ஒரு கப் ஷேப்பில் பூக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா ரோஸ் பாருங்க எப்படி தெரியும். நல்லா ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஓப்பன் ஆச்சுன்னா ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் பெட்டல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா. இது பார்த்தீங்கன்னா நிறைய பூ பூக்கும், நிறைய பார்த்தீங்கன்னா க்ரோத்திங் இருக்குங்க. ஒரு ஒரு லீஃபுக்கு நடுவுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு துளுப்பு வரும். கண்டிப்பாக இது கட்டிங்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நிறையவே நிறையவே பூ கொடுக்கும் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு. வேணுன்றவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 6 இன்ச் பாட்டில் அவைலபிளாக இருக்குது. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒயிட் ரோஸுங்க. ஒயிட் ரோஸில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் ரோஸு. இதுவும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பெரிய பூவாக பூக்கும். லீஃபே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸாக இருக்கும். பாருங்க, வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதனுடைய ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்லாக்லேயே இருக்கும். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்தது கலர் என்னன்னு பார்க்க போறோம்னா 7 days பிங்க்குங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. லைட் பிங்க் கலரில் இருக்கும். ஒரு எல்லோவும் பிங்க்கும் கலந்த மாதிரி தான் இருக்கும் இது பொறுத்த வரைக்கும். இந்த க்ரோத்திங் பாருங்க எப்படி எடுத்திருக்குன்னு சொல்லிட்டு நிறைய ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா துளுப்போட தான் இருக்குது. ஃப்ளவர் பாருங்க எந்த மாதிரி இருக்குன்னு. இந்த சின்ன செடியிலே பார்த்தீங்கன்னா இதை பொறுத்த வரைக்கும் 4-5 பூ பூத்துருக்கு. வேணுன்றவங்க இதை புக் பண்ணி வாங்கிக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் இருக்குது. வாங்க அடுத்து எடுத்து வச்சு அடுத்தது பாருங்க எல்லோ 7 டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா எல்லோங்க. புது ஸ்டாக் தான் வந்திருக்கு. எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. லைட் எல்லோ கலரில் இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா 7 டேஸில் பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும். பிளான்ட் பாருங்கள் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃப்ளவர் காமிக்கிறதுக்கோசரம் இந்த பிளான்ட் காமிச்சேன். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு நல்ல புஷ்ஷாக இருக்கிற பிளான்ட் தான் கண்டிப்பாக உங்களுக்கு எடுத்து வச்சு அனுப்ப போகிறேன். ஒரு 6 இன்ச்சு பாட்டில் தான் இருக்குது. நல்லா புதர் டைப்பில் இருக்குது. நிறைய பூக்கிற வெரைட்டி எங்களுக்கு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது நிறைய பூ பூக்கும். வாங்க இன்னும் வாங்கிக்கலாம். இன்னும் நிறைய கலெக்ஷன் வேணும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்த வீடியோ நம்ம சந்திக்கலாம்.